சைனா பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலகத்தின் உற்பத்தி தொழிற்சாலை, பல பொருட்களுக்காக உலகத்துக்காக அந்த நாட்டில தான் எல்லாமே தயாரி. டாட்டாவை வந்து சொல்லுவாங்க பின் டு பிளேன் கம்பெனி அப்படின்னு. அது மாதிரி சைனா வந்து பின் டு பிளேன் எக்ஸ்போர்ட் பண்ற கம்பெனியா மாறிக்கிட்டு வராங்க. பிளாஸ்டிக்கா இருக்கட்டும், கெமிக்கல்ஸா இருக்கட்டும், பார்மசூட்டிக்கல் இன்கிரீடியன்ஸா இருக்கட்டும், அதாவது ஆக்டிவ் ஃபார்மா இன்கிரீடியன்ஸ் API அதுவா இருக்கட்டும், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், எந்த பொருட்கள் ஆனாலும் சரி, இப்ப இன்னைக்கு தேதியில சைனா உலகத்துல வந்து ஒரு உற்பத்தி தொழிற்கூடமாக இருக்கு. உலகத்துக்கே சப்ளை பண்ணக்கூடிய இடமாக அது அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இருக்கட்டும். ஆனா அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இன்னைக்கு தேதிக்கு நான் சொல்றேங்க, எல்லாம் வந்து சொல்லுவாங்க. அதாவது குறிப்பா யார் யாரெல்லாம் வந்து இந்த ட்ரேடு டூர் அப்படின்லாம் போறாங்க நிறைய பேர். இப்ப கூட மார்ச்ல எனக்கு கூட ஒரு மெசேஜ் வந்தது, நாங்கள் வந்து பிளாஸ்டிக்கு, ஃபுட்வேரு, எலக்ட்ரானிக்ஸு, டெக்ஸ்டைல்ஸ் இதுக்கெல்லாம் ஃபேர் வச்சிருக்கோம், அதுக்காக உங்களை கூப்பிட்டு போகிறோம், அங்கேருந்து பொருள் வாங்கி வந்து இங்கே விற்கலாம் அப்படின்லாம் வந்திருக்கு. அதில் வந்து நீங்கள் அங்கே போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக எல்லாம் இருக்கும். நோ டவுட் சைனா வந்து நல்லா வளர்ந்துருக்கு, நிறைய கட்டுமானங்கள் ஆயிருக்கு, நம்மளை விட பெட்டராக டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க, வசதிகளும் நல்ல மிக அருமையான வசதிகள் இருக்கு, புல்லட் ட்ரெயின் இருக்கு, ஸ்பீடு ட்ரெயின் இருக்கு, எவ்வளவோ இருக்கு, இல்லைன்னே சொல்ல முடியாது, எல்லாம் இருக்கு. ஆனா எங்க அவங்க பிரச்சனை வருது அப்படின்னா, சைனா வந்து உலகத்தை வந்து ஒரு ஹோல் வேர்ல்டையே தன்னுடைய சந்தையா மாற்றி அமைச்சிருக்கு. எப்படி அமைச்சுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து உற்பத்திக்கு ஆகக்கூடிய செலவு ஒரு பொருளுக்கு 100 ரூபாய் அப்படின்னா நான் 70 ரூபாய்க்கு கூட 30 ரூபாய் லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, நான் 70 ரூபாய்க்கு கூட அடுத்த நாட்டுக்கு விற்கிறதுக்கு ரெடியா இருக்கேன் சார். அப்ப அந்த 30 ரூபாய் லாஸ் அவங்க எங்க காம்பன்சேட் பண்றாங்கன்னா, சீப்பஸ்ட் லேபர், லேபர் கேம்ப்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கான இன்ஃபர்மேஷன். அந்த லேபர்லாம் அப்படியே போட்டு கசக்கி புழிஞ்சு தான் வேலை செய்யும். சும்மா. ஆனா வெளியில இங்க வந்து சொல்லுவாங்க, யாராவது ஒரு சைனா ஒண்ணும் இல்லை. நீங்க வந்து இப்போ லேட்டஸ்டா டீப் சீக் வீடியோ நம்ம பார்த்தோம். அதுல நீங்க டினாமன் ஸ்கொயர்ல 1986ல 84ன்னு நினைக்கிறேன், அந்த போராட்டத்தை பத்தி நீங்க அந்த டீப் சீக் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் ஒரு கேள்வி கேளுங்க, நோ இன்ஃபர்மேஷன் சொல்லிடும். வெளியில விடவே மாட்டாங்க ஒரு இன்ஃபர்மேஷன். சைனா வந்து அப்ப என்ன செய்யறாங்கன்னா, தன்னுடைய உற்பத்திகள்ல எவ்வளவு செலவு ஆகுதோ அதை விட மிக குறைந்த விலைக்கு. அதே மாதிரி அவங்க இன்னொன்னு பார்த்துப்பாங்க, இப்ப நம்ம நாட்டுல ஒரு பொருள் வந்து 100 ரூபாய்க்கு இருக்கா, அப்ப அடிச்சு நொறுக்கு இங்க 60 ரூபாய்க்கு வித்துருங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, சாதாரண மக்களுடைய சைக்காலஜி தான், 100 ரூபாய் அது கொடுத்து எதுக்கு அதே பொருளை வாங்கணும், 60 ரூபாயில வாங்கிக்கலாம். அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அந்த சைனாவோட பொருளை வாங்கும் போது நம்ம நாட்டினுடைய அந்நிய செலாவணி அனாவசியமா நம்ம சைனா கொடுக்குறோம். சைனாவோட ஒரே குறிக்கோள் என்ன அப்படின்னா, எல்லா நாடுகளையும் வித்துரு ஃபர்ஸ்ட், அது என்ன விலையோ நஷ்டமோ லாபமோ ஏதோ ஒண்ணு பண்ணி வித்துடு. வித்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, எவ்வளவு டாலரை சைனாவுல குமிக்க முடியுமோ, கும்பல் கும்பலா போட்டு அப்படியே குமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு டாலரை குமிச்சிரு. இதுதான் அவங்களுடைய மெயின் எய்ம். இது ஒண்ணு. இரண்டாவது அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஏன் சார் இந்த மாதிரி சீப்பா கொடுக்குறாங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே இந்த டீப் சீக்ல சொன்ன ஒரே வார்த்தை தான் அது. எனக்கு வந்து 2 கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஒரு கண்ணாவது போயிடணும். அந்த ஆட்டிடியூடு சைனாவுக்கு உண்டு. அதுக்கப்புறம் நாடு பிடிக்கிறது அதெல்லாம் அடுத்த பிரச்சனை இருக்கட்டும். ஓகே, சரி. இதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, உங்க நாட்டுல வந்து நான் கட்டுமானம் எல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு லோனை கொடுத்து அப்படியே டெட் ட்ராப்ல மாட்டி வைக்கிறேன். ஸோ டாலரை குமிக்கிறது, அடுத்த நாட்டினுடைய இதுல கொண்டு போய் சீப்பா விற்கிறது. சரி, இப்ப அடுத்த நாட்டுல இந்தியாவில கொண்டு வந்து அதை சீப்பா விற்கிறாங்க அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னா உள்நாட்டு உற்பத்தி தடைபடும். ஏன்னா நீங்க வெளிநாட்டுல இருந்து வாங்க போறீங்க, உள்நாட்டுல தயாரிச்ச பொருளை யாரும் வாங்க மாட்டாங்க. இங்க உடனே என்ன சொல்றாங்க மக்கள் எல்லாம், நான் நிறைய பேர் பார்த்துட்டேன், சார் இந்த உள்நாட்டுல தயாரிக்கிற பொருள்லாம் எல்லாம் ஒரே இதுவா இருக்கு சார், எல்லாம் ஸ்டாண்டர்டே இல்லை சார், எல்லாம் ஒரு 2 நாள்ல வீணா போயிடு சார். நான் சைனா மட்டும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எப்பவுமே ஒரு நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கங்க. ஒரு தொழிற்கூடத்துல ஒரு ப்ராடக்ட் உற்பத்தி செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தனியா இவ்வளவு வருஷம் ஒரு லைஃப் இருக்கும், 5 வருஷம். நீங்க பாட்டுக்கு அந்த ப்ராடக்டை ஒரு நீங்க உங்க பையன், உங்க பையனுக்கு அப்புறம் அடுத்தது பேரன் எல்லாரும் அதை யூஸ் பண்ணா அந்த தொழிற்சாலையில பின்ன எப்படி வேலை நடக்கும்? இல்ல உங்க பையனுக்கோ இல்ல பேரனுக்கோ அந்த தொழிற்சாலையில வேலை இருந்ததுன்னா அவங்க வேலை கொடுக்க முடியுமா? திருப்பி அனுப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் 100 வருஷத்துக்குமா ஒரு ப்ராடக்ட் வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னாக்கிறேன். அதனால தொழிற்சாலைகளில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாத்துக்குமே ஒரு பர்டிகுலர் கால அளவு இருக்கும். அதை பேஸ் பண்ணித்தான் அதனுடைய குவாலிட்டியும் இருக்கும். சரி, அது வீணா போகும், சர்வீஸ் பண்ணணும், ஏதோ பண்ணணும், இல்லை ரீப்ளேஸ் பண்ணணும், ஏதோ ஒன்று ஆகத்தான் ஆகும், வேற வழி கிடையாது. சரி, இப்போ கமிங் பேக். ஸோ ஆக மொத்தம் என்ன, அது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து வெளிநாட்டில் விற்று ஏற்றுமதி செஞ்சு அடுத்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து டாலரை குமிக்கிறது. ரெண்டாவது உள்நாட்டு உற்பத்தியை கம்ப்ளீட்டா எந்த அளவுக்கு முடக்க முடியுமோ அந்த அளவுக்கு முடக்கணும். இந்த இடத்துல ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு போகலாம். அதனால தான் make in India, stand up India, start up India, okay, vocal for local, இந்த மாதிரி ஸ்லோகன் எல்லாம் மட்டும் இல்லாம அதை செயல்படுத்தியும் காமிச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு உதாரணமா எந்த இண்டஸ்ட்ரியை பத்தி நம்ம சொல்லலாம் அப்படின்னா, நீங்க போய் கூகுள்ல தேடி கண்டுபிடிச்சு பாருங்க. இந்தியாவினுடைய பொம்மைகள், டாய் இண்டஸ்ட்ரி சொல்லப்படும். இன்னைக்கு வேர்ல்டுல 2ஆம் நம்பர்ல இருக்காங்க. இது வரைக்கும் சைனா நம்பர் 1ல இருந்துட்டு இருக்கு, இப்போ இருக்காங்க. ஆனா நம்ம எங்கேயோ 10வது இடத்துல இருந்தோம். முனைப்பா எடுத்து அதை செய்யும் போது இன்னைக்கு இந்தியா வந்து 2வது இடத்துல உற்பத்தியில மட்டும் இல்லாம ஏற்றுமதியிலையும் அப்படியே இந்தியா மிளிர்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மெக்டொனால்ட்ஸுக்கு போனீங்கன்னாக்கா இந்த ஹாப்பி மீல் வாங்கினீங்கன்னா ஒரு டாய் கொடுப்பாங்க. அது எல்லாமே சைனால இருந்து பண்ணுது. இப்ப பல டாய்கள் வந்து இந்தியால இருந்து போயிட்டு இருக்கு. மெக்டொனால்ட் ஹாப்பி மீல் வாங்கினா அது கூட ஒரு பொம்மை கொடுப்பாங்க. எல்லா குழந்தைகளும் அந்த பொம்மைக்காக ஹாப்பி மீல் வாங்குவாங்க. இல்ல ஹாப்பி மீல் வாங்குறாங்க அப்படின்னா ஒண்ணு வந்து பொம்மை, இன்னொன்னு வந்து பிரெஞ்சு ஃப்ரை, அவ்வளவுதான். ஓகே, அது right. So coming back. So ஆக மொத்தம் உற்பத்தியை தடுப்பதற்காகவும் குறைப்பதற்காகவும் சைனா முன்னாடி. இதனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க நிறைய டாலர் வருது. அதை வச்சு அவங்க என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய உள்ளூர்ல இருக்கக்கூடிய கட்டுமானங்கள் எல்லாம் மிகப்பெரிய தொழிற்சாலைகள் அமைக்கிறது, யூனிவர்சிட்டி கட்டுறாங்க, ஏகப்பட்ட ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு பணம் செலவழிக்கிறது. இந்த இடத்துல தான் நீங்க கேட்கலாம், சார் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ன்றீங்களே நிஜமாவே அப்படியா இருக்கு? ஆனால் அங்கதான் ஒரு அந்த பெரிய பிக் ஆனால் என்ன அப்படின்னா, எல்லாம் 90% அவங்க பண்றது எல்லாமே ரிவர்ஸ் இன்ஜினியரிங். ஒரு பொருளை வாங்கிட்டு வர வேண்டியது, ஒரு ஹைடெக் பொருளை வாங்கிட்டு வர வேண்டியது, அதை அக்கு வேற ஆணி வேறையா பிரிச்சு போட்டுட்டு அப்படியே பிரிச்சு போடும்போது ஸ்க்ரூ டிரைவர்ல இருந்து என்னென்னலாம் செய்யறாங்களோ எல்லாத்தையும் எழுதி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு திருப்பி அப்படியே ரீஅசம்பிள் பண்ணும்போது கொஞ்சம் மேம்படுத்தி பண்ணுவாங்க. தன்னுடைய மூளையை யூஸ் பண்ணி இன்னும் பெட்டரா செய்வாங்க. அதுதான் சைனா ஒன்று. ஸோ ஆக மொத்தம் அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஓகே, இது செய்யறாங்க இல்லையா? இப்போ வந்து முக்கியமான சைனா என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லா நாட்டிலையும் இந்த மாதிரி ஒரு ஏற்றுமதி செஞ்சு ஏற்றுமதி செஞ்சு இந்த ட்ரேட் பேலன்ஸ் சொன்னாங்க. அதாவது ஏற்றுமதிக்கும் ஒரு நாட்டினுடைய ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ், இறக்குமதி அதிகமாக இருந்துன்னா நம்ம பணம் கொடுக்கணும், ஃபாரின் எக்ஸ்சேஞ்சில் கொடுக்கணும், டாலர்ல கொடுக்கணும். டாலர் அதை மற்ற கரன்சிலாம் இருக்கு, இந்த யூரோ இதெல்லாம் இருக்கு. ஓகே, அதை தவிர வந்து உங்களுக்கு வந்து மெயினாக வந்து இதுதான். ஓகே, டாலர்ல தான் பண பரிவர்த்தனை. ஸோ அதுல வந்து நம்ம கொடுக்க வேண்டியதுன்னா அந்த டாலர் நம்ம எங்கேருந்து சம்பாதிக்கிறது? நம்ம ஏற்றுமதி செஞ்சாதானே சம்பாதிக்க முடியும். அவங்க தான் நம்மளுடைய ப்ராடக்ட் ஒத்துக்கவே மாட்டாங்க. சைனாவுக்கும் நமக்கும் ஏகப்பட்ட டிஃபரன்ஸ் இருக்கு. இப்போ நான் எந்த இடத்துக்கு வரப்போறேன் அப்படின்னா, சைனால ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு மக்கள் தொகை அதிகமாக இருந்தாலும் அந்த மக்கள் நுகர்வோர்களாக இருப்பது மிக மிக கம்மி, குறைவு. அதே எக்ஸாக்ட்லி ஆப்போசிட் இந்தியால. இந்தியால மக்கள் தொகை இருந்தாலும் நம்மளுடைய நுகர்வோர்கள், அதாவது இந்தியன்ஸே நம்ம ப்ரொடியூஸ் பண்றோம், நம்மளே அதை நுகர்வோர் ஆக மாறுகிறோம் போது அதுல இந்தியா வந்து பெஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. நம்ம உற்பத்தி பண்றோம், நமக்கான தேவைகளே அதிகமாக இருக்கு. சைனால அப்படி கிடையாது. உற்பத்தி பண்றதுல வந்து கிட்டத்தட்ட 70% வரைக்கும் ஏற்றுமதிக்கான உற்பத்தி அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு யோசிச்சு பாருங்க, இந்தியானுடைய எக்கானமி எப்படி வருது அப்படின்னா, நான் இப்ப வந்து இந்த 12 லட்சத்தை திருப்பி இங்க கொண்டு வரேன். 12 லட்சத்தை கொண்டு வரும்போது உங்க கையில இருக்கிற டிஸ்போசபிள் இன்கம் அதிகமாகும் போது, ஓகே, எக்ஸ்ட்ரா பணம் உங்ககிட்ட இருக்கும் போது நீங்கள் நுகர்வோர்கள் அதிகரிப்பார், நுகர்வு அதிகரிக்கும், நுகர்வோர்கள் அதிகரிப்பார்கள், உற்பத்தி பெருகும். இதுதான் காரணம். சரி, இப்ப சைனாவை கம்பேர் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரம். நாளைக்கே இப்ப ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு, நான் எனக்கு வேணாம்பா உன் ப்ராடக்டை நீங்க அப்படியே விற்கணும் அப்படின்னு சொன்னா கூட நான் கண்ணாப்புடான்னு டியூட்டி போட்டு தள்ளிடுவேன், டாரிஃப் போட்டு தள்ளிடுவேன். அது வந்து உள்நாட்டு பொருளை விட விலை அதிகமாக ஆகிவிடும். அதனால இல்ல வேற வெளிநாட்டுல இருந்து வர பொருள்களை விட இது உன்னுடைய விலை அதிகமாகும். அப்ப என்ன பண்ணுவாங்க, சைனாவோட ப்ராடக்ட் யாராலையும் வாங்க முடியாது, விற்க முடியாது, வெளிநாட்டுல ஏற்றுமதி செய்யறது குறையும். அப்ப ஏற்றுமதி செய்யறது குறைஞ்சதுன்னா 70% அவங்களுடைய ஏற்றுமதியாக இருக்கும் போது உற்பத்தி தடைபடும். உற்பத்தி தடைபட்டுச்சுன்னா வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிக்கும். ஏன்னா தொழிலாளர்கள் வெளியேற்றப்படுவார்கள். இதுதான் நடந்தது ரியல் எஸ்டேட் பிரச்சனை. அப்படியே நின்று இருக்கு எல்லாமே. எந்த கட்டடத்தையும் அவங்களால முழுமையா முடிக்க முடியல. ரியல் எஸ்டேட் பபிள் பஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இப்ப சைனா வந்து 2024ல எந்த மாதிரி ஒரு தகுடுதத்தோன்னு சொல்லலாம் அந்த மாதிரி பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃப்ரண்ட் லோடிங் அப்படின்னு ஒரு கான்செப்டை கையில் எடுத்து செஞ்சிருக்காங்க. என்ன அதுன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு வருடத்தையும் 3 மாதங்களாக பிரித்து குவார்டர்லி அப்படின்னாங்க. January to March, April to June, July to September, then October to December. கடந்த டிசம்பர் குவார்டர்ல சைனா என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, எப்பவுமே சைனாவுக்கு வந்து ஏற்றுமதி அதிகமா இருக்கிறதுனால சர்ப்ளஸா தான் இருக்கும். அவங்களுடைய ட்ரேட் சர்ப்ளஸ் இல்ல ட்ரேட் டெபிசிட் சொல்லும்போது நமக்கு இந்தியாவுக்கு எப்பவுமே ட்ரேட் டெபிசிட், சைனாவுக்கு எப்பவுமே ட்ரேட் சர்ப்ளஸா தான் இருக்கு. அந்த சர்ப்ளஸ் வந்து இந்த வருடம் 2024 டிசம்பர்ல கிட்டத்தட்ட 2.7 ட்ரில்லியன் டாலர் அவங்களுக்கு சர்ப்ளஸா வந்திருக்கு. இது வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்து, உலக பொருளாதார வல்லுநர்கள் எல்லாருக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு. அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாசத்துல ஏற்றுமதி இருந்தது இல்ல, அதை என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு சின்ன உதாரணத்துக்கு வரணும். ஒரு கடைக்கு போறீங்க, let us assume வீட்டில் வந்து ஒரு சாரி வாங்க போறாங்க. சாரி வாங்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, sir buy 3 get 1 free அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு சார், ஸ்கீம் இருக்கு. உங்களுக்கு தேவை ஒண்ணுதான். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, உங்களுக்குள்ளேயே ஒரு மனசுல ஒரு திருப்திக்காக என்ன செய்வீங்கன்னா, இல்ல அடுத்த மாசம் பர்த்டே வருது, அதுக்கு அடுத்த மாசம் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதனால இப்பயே வாங்கி வச்சுக்கிட்டா என்ன, இதான் வந்து கம்மி விலையில கிடைக்குது, ஃப்ரீயா கிடைக்குது அப்படின்ட்டு 4 புடவைய 3 மாசத்துக்கு தேவையானதை இந்த மாதமே முன்னாடியே 3 மாதத்துக்கு முன்பாகவே வாங்கி விடுவீர்கள். இதைத்தான் சைனா செஞ்சிருக்காங்க. இதுதான் ஃப்ரண்ட் லோடிங்னு பேரு. இப்ப இதை என்ன பண்ணுவீங்க? அப்ப நீங்க என்ன செய்வீங்க, அடுத்த மாசம் வந்து புடவை வாங்கணும்னாக்கா ஃபங்க்ஷன் வருதுன்னா ஏற்கனவே வாங்கியிருக்கோம்ல, அப்ப கடைக்காரருக்கு என்ன ஆகுது, அந்த மாதம் ஆகக்கூடிய சேல்ஸ் நடக்காது. அதே மாதிரி அடுத்த மாதம், அதே மாதிரி அதுக்கு அடுத்த மாதம், அந்த மாதிரி கிட்டத்தட்ட 4 மாதத்திற்கான பொருட்களை ஹெவி டிஸ்கவுண்ட்டை கொடுத்து, இப்ப ஒரு பொருள் 60 ரூபா விற்குது, இல்ல இன்னும் 10 ரூபா கம்மி பண்ணி தரேன், இன்னும் அதிகமா வாங்கிக்கோ, நீ 2 வாங்குறதுக்கு பதிலா 10 வாங்கிக்கோங்கிற மாதிரி உலக சந்தையில எல்லா இடத்துலயும் வித்து தள்ளிருக்காங்க. எங்கெங்க இருந்து வித்துருக்காங்கன்னு பாருங்க. ஒண்ணு வந்து சைனால இருந்தே வித்துருக்காங்க, அப்புறம் ஹாங்காங்ல இருந்து வித்துருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய ஒரு ஐலண்ட் ஒண்ணு இருக்கு, மக்காவ் ஐலண்டுன்னு ஒண்ணு இடம் இருக்கு, அங்கேருந்து வித்துருக்காங்க. இந்த மக்காவ் ஐலண்ட் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சூதாட்டம் கூடாது, சூதாட்டம் மட்டும்தான் அங்க பிரதானம் அங்க. ஆனா அங்க வந்து யூனிவர்சிட்டி எல்லாமும் இருக்கு, அதுதான் வேடிக்கை. சோ அந்த மாதிரி பல இடத்துல இருந்து இவங்க இது வித்து தள்ளிருக்காங்க. இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, பொருளாதார வல்லுநர்களுக்கு என்ன மாதிரி கணிச்சிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 15ல இருந்து 18% ஏற்றுமதி இந்த 3 மாசத்துல நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க, அதிகரிச்சிருக்கு. நான் அது மட்டும் இல்ல, ஏற்கனவே எவ்வளவு ஏற்றுமதி ஆகுமோ இந்த 3 மாசத்துல அதை விட 15ல இருந்து 18% அதிகமாக ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இவங்க சொல்லக்கூடிய பொருளாதாரம். ஸோ ஆக மொத்தம் என்ன ஆயிடுச்சு, இதைத்தான் ஃப்ரண்ட் லோடிங் அப்படின்வாங்க. இது மாதிரி பண்ணிட்டாங்க. இப்ப பண்ணின உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஏற்கனவே சைனாவினுடைய பொருளாதாரம் சரி கிடையாது. எல்லாரும் சப்பக்கட்டு கட்டுவாங்க. தயவு செஞ்சு நான் சொல்றேன், நானும் கொஞ்சம் டீப்பா படிச்சிருக்கேன், அதனாலதான் நான் சொல்றேன், சைனாவினுடைய பொருளாதாரம் அமெரிக்கா மாதிரி தான் அதுவும் இருக்கு. ஆனா ஒரே ஒரு டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைனா வந்து கொஞ்சம் நிறைய டாலர் வச்சிருக்காங்க. இந்தியா மாதிரி இல்லாம அவங்க ஏகப்பட்ட டாலர் அவங்க கிட்ட இருக்கு, அது வந்து உண்மை. நோ. ஆனா எத்தனை நாளைக்கு வரும்? வெங்காய டப்பால வச்சிருக்கிறது எத்தனை நாளைக்கு இங்க வரும்? அந்த மாதிரி தான் இது. இப்ப என்னன்னா, அடுத்த 4 மாசத்துக்கு சைனாவினுடைய எக்கனாமிக் growth, அதாவது இந்த ஜிடிபி growth எல்லாம் சொல்றாங்களே, அது செமத்தியா அடி வாங்குன்றாங்க. ஏற்கனவே ரியல் எஸ்டேட் அடி வாங்கியிருக்கு. ரியல் எஸ்டேட் அடி வாங்கினதுனால பேங்கிங்ல இருக்கிற பணம் எல்லாம் திவால் ஆயிடுச்சு. 2-3 பேங்க் எல்லாமே திவால் ஆயிடுச்சு. ஏன்னா பணம் கட்டல, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ற பில்டர்ஸும் பணம் கட்டல, வாங்கினவங்க வந்து இப்ப வீடு கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லிட்டு வாங்கின கடனையும் கட்டல. ஆக மொத்தம் பெரிய பிரச்சனையில இருக்கு. அதுல பல கம்பெனி எவர் கிராண்ட் இந்த மாதிரி பல கம்பெனிகள் எல்லாம் ஓகே, அது இருக்கட்டும். இதுக்கு அடுத்ததா என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஏற்றுமதிக்கு வந்து ஏகப்பட்ட தடைகள். யூரோப்ல வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட 30ல இருந்து 40% வந்து டியூட்டி ஏற்கனவே போட்டாங்க ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி. அது மாதிரி இப்ப இவர் வேற போடுறாரு. ஆக மொத்தம் ஏற்றுமதி குறையும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம் வந்து கிட்டத்தட்ட 18ல இருந்து 20%, 22% வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா வெளியில வராது இந்த நியூஸ் எல்லாம், தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல சைனா இருக்கும்போது அவங்களுக்கு என்னதான் ப்ரொடியூஸ் பண்ணாலும், ஏன்னா பெரிய பெரிய ஃபேக்டரி கட்டியாச்சு, இப்ப அந்த ஃபேக்டரியில உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களோ இல்ல வேற எங்க உற்பத்தி ஆகிற பொருட்களோ அந்த நாட்டுக்குள்ளேயே அதை நுகர்வதற்கு அவங்களுக்கு இடம் கிடையாது, மக்கள் கிடையாது, அவங்களுக்கு அந்த ஹேபிட்டே கிடையாது. அப்படின்னு இருக்கும்போது இப்ப வேலையில்லா திண்டாட்டம் வேற வந்துச்சுன்னா, பணப்பற்றாக்குறை வேற வந்துச்சுன்னா, எங்க உற்பத்தி செஞ்சு யாருக்கிட்ட விற்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக உலக பொருளாதார வல்லுநர்களால பார்க்கப்படுது. இந்த இடத்துலதான் india வந்து ஒரு படி மேல இருக்கு சைனா விட அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். எதனால அப்படின்னா, நீ டாரிஃப் போட்டுக்கப்பா, எனக்கு ஒன்றும் எக்ஸ்போர்ட்டை நம்பி தான் என் கண்ட்ரி கிடையாது, நாங்களே இங்க உற்பத்தி பண்ணுவோம், நாங்களே கன்சியூம் பண்ணிப்போம், எங்க கிட்ட மக்கள் இருக்காங்க, நாங்க என்ன உற்பத்தி பண்றோமோ அதுல வந்து 90%, 95% வாங்குறதுக்கு ரெடியா இருக்காங்க, நாங்க அதுக்கு தகுந்த மாதிரி உற்பத்தியும் செய்வோம், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது. 5000 6000 வெஹிக்கிள் தான், மோட்டார் சைக்கிள் தான் பஜாஜ் மாதிரி கம்பெனினால ஆப்பிரிக்காலயோ இல்லை எங்கேயோ கொண்டு போய் விற்க முடியும். ஆனா மாசம் மாசம் நீங்க வந்து சேல்ஸ் ஃபிகர் எடுத்து பாத்தீங்கன்னா 1ஆம் தேதி வரும் ஆட்டோ சேல்ஸ் ஃபிகர் அப்படின்னு வரும், ஆட்டோமொபைல் சேல்ஸ் ஃபிகர். 2 லட்சமோ 2.5 லட்சமோ 3 லட்சமோ 5000, டிவிஎஸ் ஒரு 5000 வித்திருப்பாங்க, பஜாஜ் ஆட்டோ வந்து ஒரு 5000 வித்திருப்பாங்க, அவ்வளவுதான். ஹீரோ மோட்டார்ஸ் ஒரு 8000 வித்திருப்பாங்க, அவ்வளவுதான். பாக்கி எல்லாம் இங்கேயே வாங்கிக்கிறாங்க, இங்கேயே யூஸ் பண்ணிக்கிறாங்க. சைனால அது கிடையாது. இதுதாங்க டிஃபரன்ஸ் இந்தியாவுக்கும் சைனாவுக்குமான. என்னன்னா உள்நாட்டு நுகர்வோர் இங்க அதிகம். இப்ப அந்த உள்நாட்டு நுகர்வோரை மேலும் தூண்டுவதற்காக, இந்திய பொருளாதாரத்தை மீண்டும் மேலும் மேம்படுத்துவதற்காகத்தான் இந்த 12 லட்சம் நோ டாக்ஸ் ஸ்கீமை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. சும்மா வந்து எல்லாம் சைனா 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 இது சொல்லிக்கிட்டே போக வேண்டியதான், நிறைய சொல்லலாம். இப்ப அநேகமா உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் வந்திருக்கும் நான் நிச்சயமாக நம்புறேன். இதுல வந்து அமெரிக்காவோட நிலைமை எப்படி இருக்குங்கிறதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கணும். அமெரிக்கா என்ன, ட்ரம்ப் வந்து கடுமையானது. நான் சொன்ன மாதிரி அவர் வந்து பிரசிடென்ட் ட்ரம்ப்பே கிடையாது, அவர் general Trump, army general Trump. Trade வர ஆரம்பிச்சிருக்காரு. இது எங்க கொண்டு போகுது, எங்க போய் முடிய போகுது தெரியாது. அமெரிக்காவின் பொருளாதாரம் வந்து கேவலமான இடத்துல நிக்குது இருக்கு. சைனா வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நீங்க பாருங்க, டாலர் ஒரு பக்கம் சம்பாதிச்சாலும் அந்த டாலரை கொஞ்சம் கொஞ்சமா தங்கமா மாத்திக்கிட்டு வராங்க. கிட்டத்தட்ட 2000க்கும் அதிகமான டன் தங்கம் அவங்க கிட்ட இருக்கு, 2000 பக்கத்துல. அவ்வளவு தங்கம் வந்து சைனா சேமிச்சு வச்சுட்டாங்க. india கிட்ட வந்து 880 டன் இருக்கு, அதை 1000 டன் வரைக்கும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருட 2025ஆம் ஆண்டு முடிவுக்குள்ள 1000 டன் கொண்டு வரணும்னு மோடி ஒரு பேட்டியில கொடுத்துருக்க, பார்த்துருக்க, படிச்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா கிட்ட 8800 டன் தங்கம் இருக்கு. அவங்க தான் நம்பர் 1 வேர்ல்ட்லயே. அந்த தங்கத்துக்கு எகென்ஸ்டா தான் அவங்க ஆக்சுவலா டாலரே பிரிண்ட் பண்ணிருக்காங்க. அந்த கதை வந்து நிக்சன் காலத்தோட முடிஞ்சு போச்சு. பேப்பர் டாலரை கொடுத்தா அதுக்கு சமமான தங்கத்தை வாங்கிக்கலான்னு தான் டாலர் ஆரம்பிச்சது. ஆனா நிக்சன் என்ன பண்ணிட்டாரு, திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு ரிச்சர்ட் நிக்சன் 1970. இனிமே நீ டாலர் நோட்டு கொண்டு வந்தனா அதுக்கு தங்கம் கொடுக்க மாட்டேன், டாலருக்கு டாலர் தான் கொடுப்பேன் அப்படி, பேப்பருக்கு பேப்பர் தான் ஏன் கொடுப்பேன், கோல்டு கொடுக்க முடியாது அப்படின்ட்டு அலறி அடிச்சதாங்க. அது பெட்ரோ டாலர் லிங்க் ஆயிருந்தது சவுதி அரேபியாவோட. அப்ப இருந்த secretary of state Henry Kissinger அடுத்த நொடி பிளைட்டை பிடிச்சி வந்தாருங்க சவுதி அரேபியா. இல்ல இல்ல இல்ல, பதறாதீங்க பதறாதீங்க பதறாதீங்க, கோல்டு உண்டு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பாசிஃபை பண்ணிட்டு போனாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நிலவு அப்பயே ஆரம்பிச்சிடுது அமெரிக்காவோட பிரச்சனை. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற. நமக்கெல்லாம் இந்த மாசம் சம்பளம் வந்துச்சு, 1ஆம் தேதி சம்பளம் வந்ததுன்னா உடனே என்ன பண்ணுவோம், போன மாசத்துக்கு வாடகை கொடுப்போம், இல்ல வந்து இஎம்ஐ கட்டுவோம், இல்ல குரோசரிஸ் இந்த மாசத்துக்கு வாங்குவோம். நம்ம நல்லா யோசிச்சு பாருங்க, காசை கொடுத்து இந்த மாசத்துக்கான வெஜிடபிள், குரோசரி, பால் இதெல்லாம் வாங்குவோம். அங்க அப்படி கிடையாது. 3 மாசத்துக்கு முன்னாடியே வாங்கியிருக்காங்க கிரெடிட் கார்டுல. அந்த கிரெடிட் கார்டுல வந்து ஒரு $1000 இருக்குன்னா இந்த மாசம் $2000 அது அப்படியே அங்க போயிடும். அது மூணாவது மாசத்துக்கு, ரெண்டாவது மாசத்துக்கு, போன மாசத்துக்கு அந்த எல்லா கிரெடிட் கார்டு கடனும் இந்த மாசம் வாங்குற சம்பளம் நேரா அங்க டிடெக்ட் ஆயிடும். அப்ப கையில என்ன வரும் அப்படின்னா கிரெடிட் கார்டு இருக்கு, அடுத்த திருப்பியும் அது கட்டியாச்சு, அப்ப இது திருப்பி ஸ்வைப் பண்ணும். இதுதான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து ஒரு எஸ்டிமேட் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா கிரெடிட் கார்டுல மட்டுமே கிட்டத்தட்ட $1 ட்ரில்லியன் அளவுக்கான கடன் பாக்கி நிக்குது. 3 மாசமா நிக்குது, 4 மாசமா நிக்குது. சில பேர் கட்ட முடியலன்றாங்க. முடியலப்பா, என்கிட்ட பணம் இல்லை, அவ்வளவுதான், என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ அப்படின்னு. இந்த $1 ட்ரில்லியன் கிரெடிட் கார்டு கடன்ல 95% திரும்பி வரப்போவது கிடையாது அப்படின்னு அறுதிட்டு சொல்றாங்க. ஏதோ கொஞ்சம் நியாயத்தை ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னா அவங்க போனா போறது அந்த 5% கட்டுவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற நிலைமை இன்னைக்கு. கிரெடிட் கார்டு எப்படி ஆச்சுங்களா, அது பர்சனல், ஓகே. அரசாங்கத்தோடது என்ன நிலைமை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது இன்னும் விசித்திரம். அதாவது ஒரு அரசாங்கம் நடக்கணும் அப்படின்னாக்க வரினால வர வருமானம், பற்ற சில வருமானம், வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன், லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன், இது மூலம் வருமானம் அரசு. அதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, கட்டுமான பணிகள், வளர்ச்சி திட்டங்கள், நலத்திட்டங்கள், சமூக நலத்திட்டங்கள், இதுக்கெல்லாம் செலவிடுவாங்க. ஸோ வருமானம், செலவீனம். செலவீனம் அதிகமாகும் போது என்ன பண்ணுவாங்க, லோன் வாங்குவாங்க. என்ன மாதிரி லோனு, ட்ரெஷரி பாண்டு, அது இதெல்லாம் விட்டு. அமெரிக்காவும் அதான் செஞ்சது. ஆனா அமெரிக்கா ஒன்றும் பெரிய நலத்திட்டங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. லேட்டஸ்டா ஒரு நியூஸ் படிச்சேன், அதிர்ச்சிகரமா இருக்கும். 15,000 பேர் கனடால மருத்துவ வசதிக்கான இது பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போயிருக்கிறார்கள். நான் பொய் சொல்லல, ஓப்பனா சொல்லணும். 15,000 கனடியர்கள் வந்து பணம் இல்ல, அரசாங்கத்துக்கிட்ட இல்ல மருத்துவ வசதிகள். அதாவது அங்க என்ன பண்ணுவாங்க, லோக்கலைஸ் பண்ணுவாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் இவ்வளவுதான் எய்டு பணம், அங்க இல்லைன்னும் போது அந்த மாதிரி இறந்து போயிருக்காங்க. ஆக மொத்தம் நமக்கு இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அரசாங்கம் கடன் வாங்கும். 1970கள்லயே ஆரம்பிச்சாச்சு, நிக்சன் காலத்துல இருந்து ஆரம்பிச்சு. என்னங்கிறத பார்க்கலாம்.